அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கட்சித் தலைமையகத்தில் ஆவணங்கள் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் போலீசில் முறைப்பாடு. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி தாய்லாந்து பயணம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் யார்? முட்டுக்கட்சியின் உறுப்பினர் கருத்து. கட்சி நெருக்கடி, மக்கள் பிரச்சினைகளை மறக்கச் செய்வதற்கான சூழ்ச்சி என பல்வேறு தரப்பினரும் குற்றச்சாட்டு. பண்டிகை காலத்தை முன்னிட்டு இன்று முதல் விசேட பஸ் சேவைகள்.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். கட்சி தலைமையகத்தில் காணாமல் போன ஆவணங்கள் தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போலீசாரிடம் கோரியுள்ளது. விசாரணைகளில் மற்ற தரப்பினர் பங்கேற்காத காரணத்தினால் போலீசார் விசாரணைகளை தாமதப்படுத்தியுள்ளதாக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழுவினால் மேற்கொள்ளப்பட்டுள்ள புதிய தீர்மானங்கள் தொடர்பில் தமது ஆணைக்குழுவிற்கு வழங்கப்பட்டுள்ள அறிவித்தல்களை ஆராய்ந்து இறுதி தீர்மானம் மேற்கொண்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சாரதி துஷ்மந்த மித்ரபால உள்ளிட்ட குழுவினர் கட்சித் தலைமையகத்துக்கு இன்று காலை வருகை தந்திருந்தனர். முறைப்பாட்டுக்கமைய மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளுக்காக அவர் அங்கு வருகை தந்திருந்தார்.
පක්ෂ කාර්යාලය තුල මේ මොහොතේ
ஒரு குழு அலுவலகத்துக்குள்ளே நுழைந்து ஆவணங்களை எடுத்து செல்வதாக அந்த வேளையில் கட்சி அலுவலகத்தில் இருந்தவர்கள் எமக்கு தொலைபேசி மூலம் தெரிவித்தனர். அதற்கு அமைவாகவே நாம் இந்த முறைப்பாட்டினை மேற்கொண்டோம். மஹிந்த அமரவீர, துமிந்த திசாநாயக்க, லசந்த அழகியவண்ண ஆகியோர் மற்றும் ஒரு குழுவினருடன் எமது கட்சி அலுவலகத்துக்குள் நுழைந்தமை எனது முறைப்பாட்டில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. போலீசார் முறையான விசாரணைகளை மேற்கொண்டு இது தொடர்பில் கண்டறிய வேண்டும். சிசிடிவி காட்சிகளும் உள்ளன. மருதானை போலீசாரின் அழைப்பிற்கு அமையவே நான் தற்போது இங்கு வருகை தந்துள்ளேன்.
මැතිතුමයි දුමින්ද දිසානායක මැතිතුමයි ලසන්ත අලගියවන්න මැතිතුමයි මේ පක්ෂ කාර්යාලය ඇතුළට තවත් කණ්ඩායමක් එක්කලා ආවේ. ඉතින් පොලිසිය මං හිතන්නේ සුදුසු පරීක්ෂණයක් කරලා ඇඟිලි සලකුණු.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழுவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள புதிய தீர்மானம் தொடர்பில் தமது ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவித்தல் குறித்து இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் குழு ஒன்று நேற்று பிற்பகல் தம்மை சந்தித்து ஆவணங்கள் சிலவற்றை கையளித்துள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள புதிய நியமனம் அது தொடர்பான விடயங்களை குறிப்பிட்டு இந்த ஆவணங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். குறித்த அனைத்து ஆவணங்களையும் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி ஆணைக்குழுவில் சமர்ப்பித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்தார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு பதில் தவிசாளர் ஒருவர் நேற்று நியமிக்கப்பட்டமை பெரும்பாலானோரின் விருப்பத்துடன் இடம்பெறவில்லை என அக்கட்சியின் சிரேஷ்ட பிரதி தவிசாளர் பேராசிரியர் ரோஹன லட்சுமண் பியதாச தெரிவித்தார்.
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ අති බහුතර සමාජිකයින්, සංවිධායකවරුන්, දේශපාලන මණ්ඩලයේ මධ්‍යම කාරක සභාව උත්තරයක් වෙනා මේ රංගන ක්‍රියාවලිය පහසුනාගේ පස්තමින් සහභාගී කරන තීරණ දේශපාලන මණ්ඩලය වෙන්නේ කොහොමද?
Sri Lanka சுதந்திர கட்சியுடன் தொடர்புடைய அதிகளவானவர்கள் இந்த நாடகத்தை புறக்கணித்துள்ளனர். பதினைந்து பேரில் ஐந்து பேர் கலந்து கொண்டு மேற்கொள்ளும் தீர்மானம் எவ்வாறு அரசியல் குழுவின் தீர்மானமாகும்? இதனால் எந்த ஒரு நிறுவனத்துக்கு சென்றாலும் இதில் பங்கேற்றவர்கள் உள்ளிட்ட விவரங்கள் கோரப்படும்.
නැත්නම් ඒක මොන ආයතනයකට ගියත් අහන පොලේ නම් ඒකේ පැමිණීම් දේවල් වලට අරක්ගෙන යම් යම් බලපෑම් කරන කණ්ඩායම් මේ එවැනි කණ්ඩායමක් කියලා මම කියන්නේ.
சட்டத்துக்கு முன்பாக நகைப்புக்குள்ளாகும் விடயத்தையே முன்னெடுத்துள்ளனர்.
ඇත්තටම මේක විය යුතු දෙයක් නෙවෙයි. Sri Lanka පක්ෂයේ නායකයෝ කවුරු හරි
இது நடந்திருக்க கூடாது. எதிர்காலத்தில் ஆட்சியை பிடிக்க வேண்டுமாயின் தலைமைத்துவத்தில் ஒற்றுமை இருக்க வேண்டும். ஆனால் கட்சி இன்று சிதறியுள்ளது. கட்சியை பற்றி அறிந்த எதிர்கால தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவருக்கான தேவை ஏற்பட்டுள்ளது. தலைமைத்துவத்தில் ஒற்றுமை இல்லையாயின் மக்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறாது.
ඉතින් මේ වෙලාවේදී මේ නායකයෝ ගහගත්තොත් පොදු ජනතාවගේ බලාපොරොත්තු කවදාකවත් ඉෂ්ට.
இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தாய்லாந்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். விடுக்கப்பட்டுள்ள அழைப்புக்கு அமைய அவர் மூன்று நாள் பயணம் மேற்கொண்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுடன் மற்றும் ஒரு குழுவினர் இந்த பயணத்தில் இணைந்துள்ளதாக அக்கட்சியின் பிரதிநிதிகள் தெரிவிக்கின்றனர். பொருளாதார நெருக்கடியினை நிவர்த்தித்து அரிசியின் விலையை நூறு ரூபாவினால் குறைக்குமாறு வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கவனஈர்ப்பு போராட்டங்கள் இன்று முன்னெடுக்கப்பட்டன.
வடக்கு கிழக்கு பெண்கள் ஒருங்கிணைப்பு குழுவினால் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், திருகோணமலை மாவட்டங்களில் கவனஈர்ப்பு போராட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தன. யாழ் சாவகச்சேரி பஸ் நிலையத்தில் இன்று காலை ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு வந்து இரண்டு வேளை உணவோடையே சில குடும்பங்கள் காணப்படுகிறது. சில குடும்பங்கள் ஒருவேளை உணவுக்காக கூட தள்ளாடி கொண்டு திரிகிற நிலையில வந்து இந்த நிலை காணப்பட.
இதனிடையே மன்னாரிலும் இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் நகர மத்திய பிரதான சுற்றுவட்ட பாதை அருகில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. விலை குறைப்பை வலியுறுத்தி நகர பகுதியில் அறிவித்தல்களும் மூட்டப்பட்டன.
எங்களுடைய மக்களுடைய வருமானம் போதிய அளவு இல்லை.
அரிசியின் விலை இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேற்பட்டு காணப்படுகின்றது. தற்போதைய பொருளாதார நெருக்கடி சூழலில் அன்றாட தினக்கூலிகள் அவர்களுக்கு வேலைகள் இல்லாத காரணத்தால் அதிக மக்கள் வந்து தினமும் பொருளாதார நெருக்கடி காரணமாக பட்டினி சாவை எதிர்கொள்வார்.
கிளிநொச்சியிலும் வடக்கு கிழக்கு பெண்கள் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் பொருளாதார நெருக்கடியினை நிவர்த்திக்குமாறு வலியுறுத்தி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
எமது மக்கள் நாளாந்த கூலி வேலை செய்பவர்களாக எமது நாட்டில் காணப்படுவது காணப்படுகின்றனர். அவர்களுக்கு நாட்கூலி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளமாக காணப்படுகின்றது. இதனால் நாம் அன்றாட அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை அதிகரித்த வண்ணமே காணப்படுவதனால் எமக்கு அப்பொருட்களை வாங்க முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது.
அறிமுகமாகிறது புதிய Dialog Fun Blaster Plan. Unlimited Facebook, WhatsApp மற்றும் யூடியூப் உடன் மூன்று ஜிபி மேலதிக டேட்டா மாதத்திற்கு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் மாத்திரமே. இன்று ஆக்டிவேட் செய்யுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வாக்காளர் இடாப்பில் பெயர்களை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாகியுள்ளது. யாரேனும் ஒரு நபர் தனது பெயரை வாக்காளர் இடாப்பில் உள்ளடக்க தவறியிருந்தால் அதற்காக இன்று முதல் மே ஆறாம் தேதி வரை வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வாக்காளர்கள் தமது பெயரை பதிவு செய்வதற்காக கிராம சேவை உத்தியோகத்தர், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலகம் அல்லது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இணையதளத்துக்கு சென்று வாக்காளர் இடாப்பில் பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டார். இதேவேளை பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் ஜனாதிபதியை சந்தித்து ஆதரவு வழங்குவதாக அண்மையில் தெரிவித்த கட்சியின் நிலைப்பாடா? இது தொடர்பில் கொழும்பில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் ஊடகவியலாளர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கேள்வி எழுப்பினர். இது தொடர்பிலான செய்திகளை எமது தொடரும் செய்திகளை எதிர்பாருங்கள். சேறு பூசுதல், வன்முறைகளினால் அதிகாரத்தை கைப்பற்றுதலுக்கு பதிலாக நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதற்காக ஒன்றிணையுமாறு சஜித் பிரேமதாச அழைப்பு விடுத்துள்ளார்.
පක්ෂේ හැමෝම තමයි ආණ්ඩු බලය ඉල්ලන්නේ. හොඳ වෙලාවක්. බලයක් නැතුව වැඩ කරලා පෙන්වන්න. තමන්ගේ දක්ෂතාවය පෙන්වන්න.
இந்த முறைமை மாற்றத்தின் கீழ் சீரழிந்த அரசியல் கலாசாரத்தினூடாக அபிவிருத்திக்கு முதலிடம் வழங்குவதாக கூறிக்கொண்டு சேறு பூசுதல், வன்முறைகளால் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடாது. அதனை விடவும் அபிவிருத்தியை இலக்காக கொண்ட போட்டியே சிறந்த அரசியல் போட்டியாகும். அதனூடாக அபிவிருத்திக்கான சரியான இலக்கை உடைய நபர் யார் என்பதையும் சொல்வதை செய்யும் தலைவர் யார் என்பதையும் நாம் அடையாளம் காண முடியும்.
ඒ ගම් නගර නියම් ගම් සිසාරා ජීවත් වන ජනතාවගේ ජන ජීවිතය ඉහළ මට්ටමකට ගෙනෙන්නට අපි බලාපොරොත්තු වෙනවා.
பிரபஞ்சம் திட்டத்தின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது செயற்திட்டத்தின் கீழ் புத்தளம் பொதுவடன ஸ்ரீ ஜனரத்ன மகா வித்தியாலயத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை கையளிக்கும் நிகழ்வில் நேற்று பங்கேற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டம் இன்று இடம்பெறவுள்ளது. கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தில் அரசியல் குழு கூடவுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டம் இடம்பெறவுள்ளது.
தற்போதைய அரசியல் நிலைமை மற்றும் கட்சியின் ஒழுக்காற்று குழுவுக்கு அதிகாரங்களை வழங்குதல் என்பன உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் குறித்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதனிடையே நாமல் ராஜபக்சவை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் சமரவீர கருத்து தெரிவித்தார்.
බැසිල් රාජපක්ෂ මැතිතුමා
பெசில் ராஜபக்சவின் ஆசையுடன் நாமல் ராஜபக்சவுக்கு தேசிய அமைப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அவர் இளைஞராக இருந்தாலும் அரசியலில் அனுபவமுடையவர். அமைச்சரவையிலும் இருந்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் என்ற வகையில் அவர் நீண்ட காலமாக அரசியலில் உள்ளார். கட்சி என்ற வகையில் அவரை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டால் அதற்கு ஆதரவாக கட்சி என்ற ரீதியில் அவருடன் இணைந்து செயற்பட நேரிடும்.
ගන්න සිද්ධ වෙනවා.
இதேவேளை பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் ஜனாதிபதியை சந்தித்து ஆதரவு வழங்குவதாக அண்மையில் தெரிவித்தமை கட்சியினுடைய நிலைப்பாடா. இது தொடர்பில் கொழும்பில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் ஊடகவியலாளர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கேள்வி எழுப்பினர்.
ජනාධිපති හම්බෙලා කියනවා අපි ඔබතුමාට සහාය දෙනවා, ඔබතුමා අපේක්ෂකයෙක් වෙන්න කියලා.
ඒ ඔවුන්ගේ අදහස් නේ.
கட்சி உறுப்பினர்கள் கூறியவை கட்சியின் நிலைப்பாடாகாது.
පක්ෂයේම අදහසක් නේ. ඒව දැනට තීන්දුවක් කරන්නේ නැහැ.
අපි විවෘතව ඒ අයට
ஏனைய கட்சி போன்று அல்லாமல் நாம் எமது கட்சியில் உள்ளவர்களுக்கு கருத்து வெளியிடும் சுதந்திரத்தை வழங்கியுள்ளோம். கட்சி தலைமையகத்தை சீல் வைத்துக் கொண்டு சண்டையிட்டுக் கொள்ள மாட்டோம். கட்சி என்ற வகையில் நேரம் வரும்போது நாம் தீர்மானம் எடுப்போம்.
ඔබතුමා ජාතික සංවිධායක හැටියට දැන් මොනවද ඉදිරියේදී කරන්න තීරණය කළා?
අපි විශ්වාස කරන අපේ පක්ෂය තුළ යම් වෙනස්කම් කිහිපයක් සිදු විය යුතුයි, විශේෂයෙන්ම බිම් මට්ටමේ.
கட்சியின் அடிமட்டத்தில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அதே போன்று நவீனமயமாக்கலுடன் முன்னோக்கி செல்வதே எமது எதிர்பார்ப்பு.
ඒ වගේම තමයි අපේ පැහැදිලිවම අපි විශ්වාස කරන ප්‍රතිපද වැඩ කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
அதற்கான நடைமுறை வேலை திட்டங்களுடன் நாம் முன்னோக்கி பயணிக்கின்றோம்.
பண்டிகை காலங்களில் ஏற்படக்கூடிய விபத்துகளை தடுப்பதற்கான வழிகாட்டுதல்கள் அரசு தகவல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதார மற்றும் கைத்தொழில் அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரன தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
විශේෂයෙන්ම පසුගිය වසරවල් වසර කිහිපය තුළ පිළිබඳව නිරීක්ෂණය කිරීමේදී අපිට පැහැදිලි පෙනෙන කාරණයක් තමයි ශ්‍රී ලංකාවේ අනෙකුත් කාල සීමාවන්ට සාපේක්ෂව විශේෂයෙන්ම අලුත් අවුරුදු කාල සීමාව තුළදී එම සතිය තුළදී ශ්‍රී ලංකාවේ අනතුරු සම්බන්ධයෙන් රෝහල්ගත වීම සෑහෙන ප්‍රමාණයක් කරනවා.
இலங்கையில் ஏனைய நேரங்களை விடவும் விசேடமாக புத்தாண்டு வாரத்தில் விபத்துகளினால் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றமை கடந்த சில வருடங்களாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. புத்தாண்டு வாரத்தில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளமை மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இதனால் வீதி ஒழுக்க விதிமுறைகள் தொடர்பில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
ඒ වගේම තමයි අලුත් අවුරුදු සතිය තුළදී මරණ සංඛ්‍යාව සෑහෙන ලෙස අනතුරු වැඩි වෙලා තිබෙනවා.
நீரில் மூழ்குதல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களினால் பண்டிகை காலங்களில் அதிகளவானவர்கள் உயிரிழக்கின்றனர்.
ඒක තමයි ඉතා පැහැදිලි කාරණයක්.
பலர் அங்கவீனர்கள் ஆகின்றனர்.
මාර්ග අනතුරු පිළිබඳව අපි විශේෂයෙන් අවධානය යොමු කරන්නට ඕන.
எனவே இது தொடர்பில் விசேட கவனம் தேவை.
ඒ වගේම තමයි විශාල අවධානයක් යොමු කරන්නට අවශ්‍යයි මේ කරුණු පිළිබඳව විශේෂ.
ඇත්තටම මේ දවස්වල මේ කාලය ගත්තාම අධික උෂ්ණත්වයක් පරිසරයේ තියෙනවා.
இந்த காலத்தில் அதிக வெப்பம் நிலவுகின்றது.
තරඟ සංවිධායකයන්ගෙන් ඉල්ලීමක් කරනවා මේ වේලාවෙන් ඉස්සෙල්ලා, ඒ කියන්නේ ගොඩක් ඉර පායන්න ඉස්සෙල්ලා පටන් ගන්න පුළුවන් කටයුතු ඉස්සෙල්ලා වගේ
எனவே போட்டிகளை எட்டு மணிக்கு முன்னதாக காலை பொழுதில் நடத்துமாறு நாம் போட்டி ஏற்பாளர்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். போட்டிகளை ஏற்பாடு செய்யும் போது அதற்கு ஏதுவான முதலுதவி குழு ஒன்றும் தயார் நிலையில் வைக்கப்பட வேண்டும்.
සහයෝගය දක්වන්න අනිවාර්යයෙන්ම ප්‍රථමාධාර කණ්ඩායමක් සූදානම් වෙලා තිබිය යුතුමයි.
தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த ஊர்களுக்கு பயணிக்கும் மக்களின் நலன் கருதி ஆயிரத்தி நானூறு பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. தமது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக இன்று முதல் அதிகளவானோர் மத்திய பஸ் நிலையங்களுக்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்ப்பதாக சபையினுடைய பிரதி முகாமையாளர் தெரிவித்திருக்கின்றார்.
இதனிடையே பண்டிகை காலத்தை முன்னிட்டு பயணிகளின் நலன் கருதி மேலதிக பஸ் சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. பண்டிகை காலத்தில் பஸ் போக்குவரத்தின் போது பயணிகள் தமக்கு ஏற்படும் அசௌகரியங்கள் தொடர்பில் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது எனும் துரித அழைப்பு இலக்கத்தினூடாக முறைப்பாடுகளை பெற்றுக் கொள்வதற்காக வாடிக்கையாளர் சேவை மையம் இருபத்தி நான்கு மணி நேரம் செயற்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் பதில் பணிப்பாளர் நாயகம் நயோமி ஜெயவர்தன குறிப்பிட்டார். இதனிடையே தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த ஊர்களுக்கு பயணிக்கும் மக்களின் நலன் கருதி நாளை முதல் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கின்றது.
கச்சத்தீவை தாரை வார்த்தது குறித்து காங்கிரசும் திமுகவும் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என இந்திய மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
D M K and the Congress Party has given,
கச்சைத்தீவை இலங்கைக்கு வழங்கியமைக்கு திமுகவும் காங்கிரசுமே பொறுப்பு கூற வேண்டும். இந்தியாவின் முக்கியமான நிலத்தை இலங்கைக்கு வழங்கி இந்தியர்களினதும் மீனவர்களினதும் உணர்வுகளை புண்படுத்தியுள்ளனர். அவர்கள் பதில் கூறியே ஆக வேண்டும்.
they must answer on this, they must come clean on this. Why are they silent?
இதேவேளை கச்சத்தீவு விவகாரத்தை தேர்தல் பிரசாரமாக பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்துள்ளதாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மக்களவை உறுப்பினர் கருணாநிதி கனிமொழி குற்றம் சுமத்தியுள்ளார். தேர்தல் பிரசாரத்துக்காக தூத்துக்குடி பயணித்த போது தூத்துக்குடி விமான நிலையத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கச்சத்தீவு விவகாரத்துல திமுக அமைதியா
வேணாம். திமுக அமைதியா இல்லைங்க. முதலமைச்சர் அவர்களே தெளிவாக அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. பத்து வருஷம் ஆட்சியில இருந்துட்டு பல முறை நாங்க வந்து அதை பத்தி கேள்வி எழுப்பியிருக்கிறோம், பதில் சொன்னதே கிடையாது. மோடி அவர்களோ பிஜேபி அரசாங்கமோ. அவர் இலங்கைக்கு போயிருக்காரு. அதை தாண்டி வந்து எத்தனையோ முறை வந்து அதை பத்தி பேசியிருக்கலாம், ஏதாவது முயற்சிகள் எடுக்கலாம், எதுவுமே பண்ணாம தேர்தல் வந்தவுடன் அதுவும் இந்தியா சீனா எல்லையில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டி எதிர்கட்சிகள் எல்லாம் கேள்வி எழுப்பக்கூடிய இந்த நேரத்துல வந்து பேசுறது இது தே- வெறும் தேர்தலுக்கான பிரச்சாரமே தவிர இதுல வந்து ஆஹ் மக்களுக்கான நன்மை செய்யக்கூடிய எந்த எண்ணமும் இல்லை.
ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட கச்சத்தீவு விவகாரம் அரசியல் நோக்கத்திற்காகவே தற்போது இந்தியாவினுடைய தலைப்பாக மாற்றப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கூறுகின்றார்.
எங்களுடைய நீர் வளங்களை சுரண்டுகிற அந்த இழுவை மடி படகு விவகாரத்துக்கும் கச்சதீவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கச்சதீவு அதிலே இருக்கிற ஒரு சிறு தீவு, அது அதிலே தங்களுடைய விலைகளை காயப்படுவதற்கும் அப்படியான பல விடயங்கள் ஏற்கனவே அந்த உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கச்சதீவு யாருடையது என்கின்ற கேள்விக்கும் இழுவை மடி படகு தொழிலுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
இதை சொல்லிவிட்டு ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு விவகாரத்தை ஒரு தேர்தல் பிரச்சாரமாகத்தான் இன்றைக்கு கையிலே எடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதை பார்க்கிற போது சில வழிகளிலே சிரிப்பு வருகிறது. ஏனென்றால் வெளியே அவனுடைய எல்லைக்கு வெளியே ஒரு சிறிய குடிசையிலே ஒரு ஏழை குடியானவன் இருந்தானாம். அவனிடத்திலே ஒரு சிறு ஆட்டுக்குட்டி இருந்ததாம். கணவனுடைய வீட்டுக்கு யாரோ விருந்துக்கு வந்தபோது தன்னுடைய ஆடுகளிலே ஒன்றை கூட அடிக்காமல் அந்த ஏழை குடியானவனுடைய அந்த சிறிய ஆட்டுக்குட்டியை அடித்து விருந்து போட்டானாம் என்று. இந்தியாவுக்கு எத்தனையோ தீவுகள் சுற்றி வர இருக்கிறது. அந்தமான் நிக்கோபார் வரையிலேயும் பறந்து கிடக்கிறது. எங்களிடத்துல இருக்கிற ஒரு சிறு இந்த சின்ன தீவை தான் எடுக்க வேண்டும் என்று இந்தியா நினைப்பதாக இருந்தால் அது ஒரு நியாயமற்ற செயலாகத்தான் எனக்கு படுகிறது.
இதனிடையே இலங்கை இந்திய மக்களுக்கிடையே பிரச்சினையை தோற்றுவிக்கும் முயற்சியில் சில தரப்பினர் ஈடுபட்டுள்ளதாக அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி எஸ் ஜோதிலிங்கம் கூறுகின்றார்.
இதிலே இந்த ரெண்டு தரப்பினுடைய நிகழ்ச்சிகளுக்குள்ளேயும் தமிழ் மக்கள் தேவையில்லாமல் இழுக்கப்பட்டிருக்கிறார்கள் போலத்தான் இருக்கிற தோற்றங்கள் தெரிகிறது. இந்திய அரசும் இலங்கை அரசும் தமிழ்நாட்டு மக்களோடு இங்கே ஈழத்தமிழர்களுக்கு இருக்கின்ற உறவை உடைக்க வேண்டும் என்பதிலே அவர்கள் மிக கவனமாக இருக்கிறார்கள். கிழக்கு மீனவர்களை கடுமையாக பாதிக்கின்றது என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். கிழக்கு ஈழத்தமிழ் மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதே வேளையில் வட இந்த ஈழத்தமிழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இடையிலான உறவு பாதிப்படையாமல் எவ்வாறு இந்த விவகாரத்தை முன்கொண்டு செல்வது என்பதுதான் இன்றைக்கு நான் நினைக்கிறேன் இரண்டு தரப்புக்கு முன்னால் உள்ள தெரிவாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
நீர் நிரம்பிய பிளாஸ்டிக் குளியல் தொட்டிக்குள் மூழ்கிய ஒன்றரை வயது குழந்தை ஒன்று உயிரிழந்த சம்பவம் காத்தான்குடி மாவிலங்கந்துறையில் பதிவாகியுள்ளது.
நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குழந்தையை குளியல் தொட்டிக்குள் குளிக்கவிட்டு தாய் ஆடைகளை கழுவிக்கொண்டிருந்த நிலையில் குழந்தை நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குழந்தையின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக ஆரையம்பதி வைத்தியசாலையிலிருந்து மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பெரிய கல்லாறு பாலத்தில் கோழிகளை ஏற்றி வந்த கப்ரக வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரிய கல்லாறு பாலத்தில் ஏறாவூரில் இருந்து கல்முனை நோக்கி பயணித்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சிதறிய கோழிகளை சேகரிக்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது.
கடந்த சில நாட்களாக அதிக வெப்பம் நிலவிய வவுனியாவில் இன்று காலை அதிகளவிலான பனிமூட்டம் நிலவியது. இது தொடர்பிலான காட்சிகளுடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு செய்கின்றோம்.